Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் முழு ஆண்டு தேர்வுக்கான Important Questions பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து இயல் ஒன்று அதுலேருந்து ஒன்பது வரைக்கும் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து படிக்க வேண்டியது மனப்பாடம் எல்லாமே தரோவாக பார்த்துக்கோங்க. தமிழ் மொழி வாழ்த்து, ஓடை, திருக்குறள் எல்லாமே. அடுத்து நோயும் மருந்தும், வருமுன் காப்போம், கல்வி அழகே அழகு, பாடறிந்து ஒழுகுதல், படைவேழம், ஒன்றே குலம், திருக்குறள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி கேட்டிருக்கிறது தமிழ் மொழி வாழ்த்துலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வருமுன் காப்போம், இது annualexam கொஸ்டின் பேப்பரில் ஒரு five six district question paper எடுத்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ வருமுன் காப்போம் கேட்டிருக்காங்க. ரிப்பீட்டடாக திருக்குறள் டூ மார்க்ஸில் கூட கேட்டிருக்காங்க. இதனை என்று தொடங்கும் குறள் அப்படின்ற மாதிரி டூ மார்க்ஸ் கொஸ்டின்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர்ஸும் நான் அப்லோட் பண்ணுறேன். Important question. So first நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது மனப்பாட பாடல். இந்த மனப்பாட பாடலை நல்லா எழுதிட்டு ஆத்தரோட யார் எழுதுனாங்க அப்படின்றதோட ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், அதை பார்த்துக்கோங்க. இயல் ஒன்று தமிழ் மொழி வாழ்த்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆனுவல் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வாழ்க நிரந்தரம் இந்த மனப்பாட பாடல். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் நான்கில் ஸோ ஒன் மார்க் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. குருவினால் தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது, இது இம்பார்ட்டண்ட். அடுத்து தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது, இதுவும் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிறுவினா, தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு தமிழ் மொழி மரபு, இந்த இயலில் பார்த்தீங்கன்னா உலகம் எவற்றால் ஆனது. செகண்ட் செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது, இது ரெண்டுமே ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, இந்த உரைநடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இம்பார்ட்டண்ட், அதாவது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்க கொஸ்டின் ஓவிய எழுத்து என்றால் என்ன, இது கேட்டிருக்காங்க. அடுத்து வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களில் எவையேனும் இரண்டனை எழுதுக, இது கேட்டிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன, ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள் புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் என்ன. நெக்ஸ்ட் சிறுவினா பொறுத்த வரைக்கும் தமிழ் எழுத்துகளில் ஏற்பட்ட உருவ மாற்றங்களை எழுதுக, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் சிந்தனை வினால இதை கேட்டிருக்காங்க. தற்கால தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு செய்ய வேண்டிய பணிகளாக நீங்கள் கருதுவனவற்றை எழுதுக, இது previous year annual exam question பேப்பரில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொற்பூங்கா, இதில் அடுத்தது இலக்கணம், எழுத்துக்களின் பிறப்பில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், எழுத்துக்களின் பிறப்பு என்றால் என்ன, அது இம்பார்ட்டன்ட். செகண்ட் மெய் எழுத்துக்கள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன, இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ ஒன் மார்க் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. மொழியை ஆள்வோமில் பார்த்தீங்கன்னா இந்த அகர வரிசைப்படுத்துக இருக்கு இல்லையா, இதை வந்து ஆனுவல் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மரபு தொடர்கள் படிச்சுக்கோங்க, இதை கேட்டிருக்காங்க. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, இது ப்ரீவியஸ் இயர் ஆனுவல் எக்ஸாமில் வந்திருக்கு. அடுத்து மரபு பிழையை நீக்கி எழுதுக, இதை பார்த்துக்கோங்க. நான் விரும்பும் கவிஞர், இது பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கம்பல்சரி கலைச்சொல் அறிவோம், இதுல இருந்து ரெண்டு வரும் இல்லைங்களா. இயல் இரண்டு ஓடை, இந்த இயலை ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. குருவினா, ஓடை எவ்வாறு ஓடுவதாக வாணிதாசன் கூறுகிறார், இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து ஓடையின் பயன்களாக வாணிதாசன் கூறுவன யாவை, இது ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இயல் இரண்டு கோணக்காத்து பாட்டு, இதுலேயும் ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாயிடுங்க. செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது, இது வந்து ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. கொல்லிமலை பற்றி பா பற்றி பாடல் கூறும் செய்தி யாது, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் சிறுவினா பொறுத்த வரைக்கும் கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நிலம் பொது, இந்த உரைநடையில ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. தொடரில் அமைத்து எழுதுக படிச்சுக்கோங்க. குருவினால வந்து விலை கொடுத்து வாங்க இயலாதவை என சியாட்டல் கூறுவன யாவை, இது இம்பார்ட்டன்ட். செகண்ட், நிலத்திற்கும் செவ்விந்தியர்களுக்கும் உள்ள உறவு யாது, இது previous year annual exam question பேப்பரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். நீர்நிலைகள் குறித்து சியாட்டல் கூறியுள்ளவற்றை எழுதுக, எவையெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை என்று சியாட்டல் கூறுகிறார், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பட் ப்ரீவியஸ் இயரில் கேட்கல, பட் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சிந்தனை வினா பார்த்தீங்கன்னா நில வளத்தினை காப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய செயல்களாக நீங்கள் கருதுவன யாவை, இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து வெட்டுக்கிளியும் சருகுமானும், இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. வெட்டுக்கிளியும் சருகுமானும் கதையை சுருக்கி எழுதுக. ஸோ ப்ரீவியஸ் இயர் ஆனுவலில் வந்து ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வினைமுற்று இலக்கணம், இதில் ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. இதில் தெரிநிலை வினைமுற்று எவற்றை காட்டும், இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து வியங்கோல் வினைமுற்று விகுதிகள் யாவை, இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டக்கூடிய கொஸ்டின். அடுத்து ஃபோர்த் ஒன், ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோல் வினைமுற்றுக்கும் இடையேயுள்ள வேறுபாடுகள் யாவை, இது ரிப்பீட்டடாக டீட்டெயிலையும் கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா இதை பார்த்துக்கோங்க. வண்ணமிட்டுள்ள எண்ணிற்குரிய தமிழ் எண்களை எழுதுக, தமிழ் எண்கள் இது கண்டிப்பாக கேட்குறாங்க. நெக்ஸ்ட் அதை அடுத்து பார்த்தீங்கன்னா கடிதம், விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற உன் நண்பனுக்கு பாராட்டு கடிதம் எழுதுக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் ஆனுவலில். தொடர்களை மாற்றுக, ரெண்டு தொடர் இருக்கு இல்லையா, இதை வினா தொடராக மாற்றுறது, இது டூ மார்க்லேயே கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது கலைச்சொல் அறிவோம், அண்ட் then வினைமுற்றுக்குரிய வேர் சொல்லை எழுதுக. அடுத்தது திருக்குறள். திருக்குறளில் வந்து கொஸ்டின் ஆன்சர் பக்கம் நாற்பத்தி ஐந்து, சான்றோர்க்கு அழகாவது எது, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. பழியின்றி வாழும் வழியாக திருக்குறள் கூறுவது யாது, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பார்த்தீங்கன்னா இயல் மூன்று. இயல் மூன்றில் ஒன் மார்க் தரவாயிடுங்க. குருவினா, நோயின் மூன்று வகைகள் யாவை? அடுத்து நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை? இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். சிறுவினால வந்து நோயின் வகைகள் அவற்றை தீர்க்கும் வழிகள் பற்றி நீலகேசி கூறுவன யாவை? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது வருமுன் காப்போம். இது வந்து ப்ரீவியஸ் இயர் ஆனுவல் எக்ஸாமில் வந்து முழு ஆண்டு தேர்வில் இந்த மனப்பாட பாடல் கேட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பக்கம் ஐம்பத்தி இரண்டு ஃபிஃப்டி டூவில் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, மோனை எதுகை இதெல்லாம் பார்த்துக்கோங்க. குருவினால நம்மை நோய் அணுகாமல் காப்பவை எவை? ஃபர்ஸ்ட் ஒன் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சிறுவினா உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இது ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தமிழ் மருத்துவம் உரைநடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. குருவினால செகண்ட் ஒன் நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன யாவை? Second and third important. சிறுவினால நோய்கள் பெருக காரணம் என்ன? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், டூ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெடுவினா தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிந்தனை வினா நோயின்றி வாழ நாம் என்னென்ன வழிகளை கையாளலாம்? இதுவும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் தலைக்குள் உலகம் விரிவானம்ல மூளையின் வலது இடது பாகங்களின் செயல்பாடுகள் பற்றி தொகுத்து எழுதுக. இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க ஆனுவல் எக்ஸாமில். நெக்ஸ்ட் எச்சம், இந்த இலக்கணம்ல பார்த்தீங்கன்னா எச்சம் என்றால் என்ன இம்பார்ட்டன்ட், அதன் வகைகள் யாவை? அழகிய மரம் எச்ச வகையை விளக்குக. செகண்ட் ஒன் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து தேர்ட் ஃபோர்த்தும் மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்குது. முற்றெச்சத்தை சான்றுடன் விளக்குக, வினையெச்சத்தின் வகைகளை விளக்குக. அடுத்தது மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு இருக்கு இல்லையா, இது ஆனுவல் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது உவமை தொடர்களை பயன்படுத்தி தொடர் அமைக்க இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம், இதை மறக்காதீங்க. இயல் நான்கு கல்வி அழகே அழகு, இதில் ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. குருவினா யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை? இது ப்ரீவியஸ் இயர் ஆனுவல் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் சிறுவினால நீதிநெறி விளக்க பாடல் கூறும் கருத்துக்களை எடுத்த தொகுத்து எழுதுக இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து சிந்தனை வினா கல்வியின் பயன்களாக நீங்கள் கருதுவனவற்றை எழுதுக. இதில் வந்து குருவினால் இருக்க கொஸ்டின், சிறுவினா, சிந்தனை வினா, இது மூணுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ். அடுத்தது புத்தியை தீட்டு, இந்த கவிதை பிழையில் ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? இது ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க குருவினா. சிறுவினால பார்த்தீங்கன்னா புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? இது இம்பார்ட்டன்ட். அடுத்தது இயல் நான்கு பல்துறை கல்வி, இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. குருவினால ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? அடுத்து திருவிக்கா சங்க புலவர்களாக குறிப்பிடுபவர்களின் பெயர்களை எழுதுக. இது ரெண்டுமே ப்ரீவியஸ் இயர் ஆனுவல் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன் தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக்கா கூறுவனவற்றை எழுதுக. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க ஆனுவல் எக்ஸாமில். செகண்ட் ஒன் அறிவியல் கல்வி பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? அடுத்து நெடுவினா காப்பிய கல்வி குறித்து திருவிக்கா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இயல் நான்கு ஆன்ற குடிப்பிறத்தல் இருக்கு இல்லையா, இது வந்து ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. இது ஆனுவல் எக்ஸாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்கல எந்த கொஸ்டின் பேப்பர்லையும். அடுத்து வேற்றுமை, இந்த இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் மார்க்ஸ் தான் படிச்சுக்கோங்க. எழுவாய் வேற்றுமையை விளக்குக, நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருள்கள் யாவை? இது ரெண்டு கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சொல்லை எடுத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களுடன் இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக, இது பார்த்துக்கோங்க. அடுத்து நிறுத்தற் குறியீடுகள், அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இருக்கு பாருங்க, விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இது வந்து ஆனுவலில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது ரிலேட்டடாக கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நூலகம் முன்னுரை, நூலகத்தின் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக, இது கேட்டிருக்காங்க. அடுத்தது கலைச்சொல் அறிவோம், இது மிஸ் பண்ணாதீங்க. இயல் ஐந்து குழலினிது யாழினிது, இதில் திருக்கேதாரம் ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பாடறிந்து ஒழுகுதல், இந்த இயலை பொறுத்த வரைக்கும் குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் பண்பு அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? அடுத்தது சிறுவினா, நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக. இது ரெண்டுமே ப்ரீவியஸ் இயரில் ஆனுவல் எக்ஸாமில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அடுத்தது நாட்டுப்புற கைவினை கலைகள், இதில் பார்த்தீங்கன்னா குருவினால ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. எவற்றையெல்லாம் கைவினை கலைகள் என கூறுகிறோம், இம்பார்ட்டன்ட். மண்பாண்டம் சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தேர்ட் ஒன் பனையோலையால் உருவாக்கப்படும் பொருள்கள் யாவை? இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட question. So previous year question பேப்பரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினை டிக்கும் போட்டிருப்பேன். ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்கன்னா ஒரு இன்ட்டு மார்க், அப்படி இல்லை இம்பார்ட்டன்ட் மட்டும் அப்படின்னா சர்க்கிள் பண்ணியிருப்பேன். சிறுவினால் பார்த்தீங்கன்னா பிரம்பினால் பொருள்கள் செய்யும் முறையை கூறுக, இது ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்த செகண்ட் மூங்கிலால் செய்யப்படும் பொருள்கள் குறித்து எழுதுக, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெடுவினா பொறுத்த வரைக்கும் தமிழக கைவினை கலைகளை பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுக, இது ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடான கொஸ்டின் ஆனுவல் எக்ஸாமுக்கு. ஸோ இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இயல் ஐந்து தமிழர் இசைக்கருவிகள் விரிவானம், இந்த விரிவானத்தில் காற்று கருவிகள் குறித்த செய்திகளை தொகுத்து எழுதுக, இது ஃபைவ் மார்க் டீட்டெயிலே இதை வந்து ஆப்ஷன் இன்டர்னல் சாய்ஸில் கேட்டிருந்தாங்க, இது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தொகைநிலை தொடர், தொகை தொகாநிலை தொடர்கள், இந்த இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. சிறுவினால தொகை நிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை, இது ப்ரீவியஸ் இயர் வந்து ஆனுவலில் கேட்டிருக்காங்க. அடுத்தது இதில் மொழியோடு விளையாடலை பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுறுப்புகளை இட்டு நிரப்புக இருக்கு இல்லையா, அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இணை சொற்கள், நேரிணை எதிரிணை செரியிணை இருக்கு இல்லையா, அது. நெக்ஸ்ட்டு இருப்பிட சான்றிதழ் வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம், இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க இந்த கடிதத்தை, இதை நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது கலைச்சொல் அறிவோம், இதை மிஸ் பண்ணாதீங்க. திருக்குறள், திருக்குறளில் வந்து இந்த இதனை இதனால் இதை கேட்டிருந்தாங்க ஆனுவலில். நெக்ஸ்ட்டு சரியான விடை இதை பார்த்துக்கோங்க. கொஸ்டின் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு என்ன, இது கேட்டிருக்காங்க ரெண்டு டிஸ்ட்ரிக்டில். ஃபர்ஸ்ட் ஒன் நன்மையை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி யாது, சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது. First second and then fourth one வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க.
இயல் ஆறு வளம் பெருகுக இருக்கு இல்லையா, ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. குருவினால பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது யாது, இது இம்பார்ட்டன்ட். சிறுவினால உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை, இது வந்து ப்ரீவியஸ் இயர் ஆனுவல் எக்ஸாமில் வந்த கொஸ்டின். அடுத்து மழைச்சோறு ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. குருவினா மக்கள் ஊரை விட்டு வெளியேற காரணம் என்ன, இதில் அடுத்து சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் செகண்ட் கோலம் கரையாத நிலையை மழைச்சோறு பாடல் எவ்வாறு விளக்குகிறது, மழையின்மையால் செடிகள் வாடிய நிலையை விளக்குக. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து இயல் ஆறு கொங்கு நாட்டு வணிகம் இருக்கு இல்லையா, உரைநடை, அதில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. குருவினால கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை, இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது, ஏன், அதுவும் ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினா கொங்கு மண்டல சதகம் கூறும் கொங்கு மண்டலத்தின் எல்லைகள் யாவை, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெடுவினா பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. அடுத்தது இயல் ஆறு காலன் காலம் உடன் வரும் இது இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து நீங்கள் என்ன ஸ்டோரியோ அதை பார்த்துக்கோங்க, கேட்டாங்கன்னா எழுதுகிற மாதிரி. அடுத்து புணர்ச்சி இலக்கணத்தில் வந்து ஒன் மார்க் பார்த்துட்டு இயல்பு புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ஆனுவல் எக்ஸாமில். அடுத்து மரக்கட்டில் இச்சொல்லை பிரித்து எழுதி புணர்ச்சியை விளக்குக, இது இம்பார்ட்டன்ட். இந்த இயலில் பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம்ல மரபு தொடர்களை பொருளோடு பொறுத்துக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். அடுத்தது தொடரில் அமைத்து எழுதுக. நெக்ஸ்ட் கட்டுரை கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் இருக்கு இல்லையா, இது ஆனுவல் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்தது கலைச்சொல் அறிவோம், இதை மிஸ் பண்ணாதீங்க. இயல் ஏழு படைவேழம், இதில் ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. குருவினால கலிங்க வீரர்கள் எவ்வாறு அஞ்சி ஓடினர், இது இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் சோழனின் யானை படையை கண்ட வீரர்களின் செயல்கள் யாவை. அடுத்து சிறுவினா பொறுத்த வரைக்கும் சோழ வீரர்களை கண்ட கலிங்க படை வீரர்களின் செயல்களாக கலிங்கத்து பரணி கூறுவன யாவை. அடுத்து விடுதலை திருநாள், இந்த இயல்ல பார்த்தீங்கன்னா பகத்சிங் கண்ட கனவு யாது, இருண்ட ஆட்சி என எதனை மீரா குறிப்பிடுகிறார், இது குருவினால ரெண்டுமே கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் ஆனுவல்ல. இந்திய தாய் எவ்வாறு காட்சியளிக்கிறாள், இதுவும் சிறுவினால கேட்டிருக்காங்க. உரைநடை பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கு இல்லையா, அந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் படிச்சுக்கோங்க. செகண்ட் ஒன் திரைத்துறையில் எம்ஜிஆரின் பன்முக திறமைகள் யாவை, அது இம்பார்ட்டன்ட். எம்ஜிஆரின் சமூக நல திட்டங்களுள் நான்கனை எழுதுக, இது ப்ரீவியஸ் இயர் ஆனுவல்ல கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். பள்ளி குழந்தைகளுக்கு காலணி வழங்கும் திட்டத்துக்கு அடிப்படையாக அமைந்தது அமைந்த நிகழ்வை எழுதுக. தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக எம்ஜிஆர் ஆற்றிய பணிகள் யாவை, இது ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக, இது டீட்டெயிலில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து அறிவுசால் ஔவையார், இது வந்து ப்ரீவியஸ் இயரில் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அறிவுசால் ஔவையார் என்னும் நாடகத்தை சிறுகதை வடிவில் சுருக்கமாக எழுதுக.
அடுத்தது வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும். அதில் பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை என்றால் என்ன அது கேட்டிருக்காங்க. வல்லினம் மிகா தொடர்கள் ஐந்தனை எழுதுக, இது ரெண்டுமே வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. வேற்றுமைகளில் வல்லினம் மிகும் இடங்களை எழுதுக வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இந்த எதிர்மறை சொற்கள் இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புக. அடுத்து உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே வந்து ஒன்ஸ் நீங்கள் பார்த்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. கலைச்சொல் அறிவும் மிஸ் பண்ணாதீங்க, இது ஃபுல்லாக தரோவாய்க்கோங்க. இயல் எட்டு ஒன்றே குலம், இது மனப்பாட பாடல். அடுத்தது பக்கம் நூற்றி அறுபத்தி ஒன்பதுல குருவினால செகண்ட் ஒன், மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்புபவர் செய்ய வேண்டியது யாது இம்பார்ட்டன்ட். சிறுவினா, மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது, இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. அடுத்து அன்றாட வாழ்வில் நாம் பிறருக்கு எத்தகைய உதவிகளை செய்யலாம், இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மெய்ஞான ஒளியில பார்த்தீங்கன்னா குருவினால செகண்ட் ஒன், மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது. நெக்ஸ்ட் சிறுவினால பொறுத்த வரைக்கும் குணங்குடியார் பராபரத்திடம் வேண்டுவன யாவை, இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அயோத்திதாசர் சிந்தனைகள் இருக்கு இல்லையா, அந்த பாடத்துல உரைநடையில குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், அயோத்திதாசரிடம் இருந்த ஐந்து பண்புகள் யாவை, இது கேட்டிருக்காங்க. திராவிட மகாஜன சங்கம் எவ் எவற்றுக்காக போராடியது, ஃபர்ஸ்ட் தேர்டு கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல. அடுத்து செகண்ட் இம்பார்ட்டன்ட், ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார். சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அயோத்திதாசரின் இதழ்பணி பற்றி எழுதுக, அரசியல் விடுதலை பற்றிய அயோத்திதாசரின் கருத்துக்கள் யாவை, இது ரெண்டுமே. நெடுவினா, வாழும் முறை சமத்துவம் ஆகியன பற்றி அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக, இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. சிந்தனை வினா கூட, ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள் யாவை. ஸோ இந்த உரைநடையை பொறுத்த வரைக்கும் குருவினால மூணுமே கேட்டிருக்காங்க, சிறுவினா ரெண்டும் கேட்டிருக்காங்க, நெடுவினா ஒரு கொஸ்டின், சிந்தனை வினா. டோட்டலாக இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் எல்லா கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மனித யந்திரம், இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்டோரி கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் எழுதுகிற மாதிரி சொந்த நடையில் எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பட் ப்ரீவியஸ் இயரில் கேட்கல. யாப் இலக்கணம், இந்த இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. இரு வகை அசைகளையும் விளக்குக, அது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. பா எத்தனை வகைப்படும், அவை யாவை, இதுவும் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தலை என்பது யாது, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து மொழியை ஆள்வோம்ல இரண்டு தொடர்களை ஒரே தொடராக்குக, இதை வந்து ஆனுவல்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதுகல புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக, இதுவும் ஆனுவல் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அடுத்து படத்தை பார்த்து எழுதுக இருக்கு இல்லையா, ஒரு எழுத்து சொல் இரண்டு எழுத்து சொல், அது கலைச்சொல் அறிவோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் எது இதெல்லாம் மனப்பாட குறளோ அதை பார்த்துக்கோங்க. குருவினால நண்பர்களின் இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் யாது இம்பார்ட்டன்ட். அடுத்து இவ்வுலகம் யாரால் இயங்குவதாக திருக்குறள் கூறுகிறது, அது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. நட்பு எதற்குரியது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார், இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு குன்றென நிமிர்ந்து நில் இயல் ஒன்பதில் உயர் கு உயிர் குணங்கள் இருக்கு இல்லையா, அந்த இயல்ல பார்த்தீங்கன்னா குருவினால மனிதர்களிடம் உள்ள பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவனவற்றுள் நற்பண்புகள் யாவை? இது இம்பார்ட்டன்ட். சிறுவினால மனிதர்களிடம் குவிந்திருக்கும் பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவன யாவை? இது ப்ரீவியஸ் இயர் ஆனுவல்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இளைய தோழனுக்கு இயல் ஒன்பதுல பார்த்தீங்கன்னா குருவினா ஃபர்ஸ்ட் ஒன் கவலைகளை கவிஞர் எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? இது ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. தோல்வி எப்போது தூண்டுகோலாகும்? இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. சிறுவினா பூமி எப்போது பாதையாகும்? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து சட்டமேதை அம்பேத்கர். இதில் பார்த்தீங்கன்னா குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் அம்பேத்கர் தன் பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார்? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர் மேற்கொண்ட பணிகள் இரண்டினை எழுதுக, அது இம்பார்ட்டன்ட். வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ளும் முன் அம்பேத்கர் கூறியது யாது? இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, செகண்ட் அண்ட் தேர்ட் இம்பார்ட்டன்ட். சிறுவினால இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக அம்பேத்கர் ஆற்றிய பணிகள் யாவை? இது ரெண்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. நெடுவினாவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூனா ஒப்பந்தம் பற்றி எழுதுகிறதுக்கு இல்லையா, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பால்மணம், இது கம்பல்சரி கேட்டிருக்காங்க, மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தது. குழந்தை கிருஷ்ணாவின் பண்பு நலன்களை பற்றி தொகுத்து எழுதுக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அணி இலக்கணம், இதில் ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. பிரிது மொழிதல் அணியை விளக்கி எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு தருக. இரட்டுற மொழிதல் அணி எவ்வாறு பொருள் தரும்? அடுத்து வேற்றுமை அணி என்றால் என்ன? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, அதனால் அதை பார்த்துக்கோங்க. மொழியை ஆள்வோம்ல தான் தாம் என்னும் சொற்கள், இதுக்கு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கட்டுரை உழைப்பே உயர்வு, இது ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. பின்வரும் வினாக்களை படித்து இரு வினாக்களுக்கு ஒரு விடை தருக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. கலைச்சொல் அறிவோம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் பார்க்க வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து மனப்பாட பாடல், இதை ஃபுல்லாக நீங்கள் தரோவாக எழுதி பாருங்கள் மனப்பாடம். நெக்ஸ்ட்டு வந்து கொடுத்துருக்க அந்த மொழியோடு விளையாடு அதில் இருக்கு இல்லையா, மொழியோடு விளையாடு, அதை வந்து ஃபுல்லாக வந்து என்னென்ன எக்ஸசைஸ் இருக்குன்னு தரோவாக முடிச்சிருங்க. அதுக்கடுத்து ஒன் மார்க்ஸ் முடிச்சுட்டு கட்டுரை, கடிதம், இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்க. ஃபைனலாக நாம் இப்போ மார்க் பண்ணியிருக்க கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாமே படிச்சிங்கனாலே நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். அபவ் நைன்ட்டியே நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மனப்பாட பாடமில் தருவா தரோவாக இருக்கணும். மொழியோடு விளையாடு, அடுத்து ஒன் மார்க்ஸ், தென் கட்டுரை, கடிதம், அடுத்து நம்ம மார்க் பண்ண கொஸ்டின்ஸ், இது மட்டுமே நீங்கள் படிச்சிங்கனாலே அபவ் நைன்ட்டி ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.